மருத்துவமனையில் படுக்கையில் படுத்திருந்த அம்பிகா வலப்புறமும் இடப்புறமும் திரும்பி திரும்பி படுத்துக் கொண்டிருந்தார். நாள் முழுவதும் பல மக்கள் சூழ்ந்திருந்தாலும் அவர் தனிமையாக உணர்ந்தார். அவரிடம் பேசக்கூட யாரும் இல்லை. இப்படி காலம் கடத்துவது அவருக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. எப்பொழுதெல்லாம் அமைதியின்மை தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் எழுந்து அருகில் இருந்த ராமாயணத்தை படிக்க ஆரம்பித்தார். ஆனால் எவ்வளவு நேரம் படிக்க முடியும்? ராமாயணத்தை அரை மணி நேரம் படித்துவிட்டு திரும்ப வைத்து விட்டார். பின் மீண்டும் படுக்கையில் படுத்திருக்கும் போது ஒரே ஒரு எண்ணம் மட்டும் மனதை தொந்தரவு செய்தது. ஒரு நோய்வாய்ப்படாமல் மருத்துவமனையில் இருக்கிறேன் என்றால் நான் எத்தகைய சூழலில் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன் என்று. ஆனால் கடவுள் அருளால் அம்பிகாவுக்கு எந்த நோயும் இல்லை. ஆனால் அவர் துரதிருஷ்டத்தை பாருங்க, ஆஸ்பத்திரியில இருக்க வேண்டிய கட்டாயம். வாருங்கள், ஆரோக்கியமாக இருந்தும் அம்பிகா ஏன் மருத்துவமனையில் தங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையில் சில காலத்திற்கு முன்பு வரை அம்பிகா தனது கணவருடன் கிராமத்தில் வசித்து வந்தார். ஆனால் அவரது கணவர் ஆறு மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அவரது கணவர் இறந்த பிறகு அவர் முற்றிலும் தனியாக இருந்தார். இதனால் அவரது மகன் அவரை தன்னுடன் தனது வீட்டிற்கு அழைத்து வந்தார். மருமகளுக்கு அவரை தன்னுடன் வைத்திருக்க விருப்பம் இல்லை என்றாலும் கிராம மக்கள் மற்றும் உறவினர்களின் அழுத்தத்தால் மகன் அவரை நகரத்திற்கு அழைத்து செல்ல வேண்டியிருந்தது. அம்பிகாவின் மகன் பிரபு ஒரு சிறந்த மருத்துவர். அதனால்தான் பெரிய மனிதர்கள் மத்தியில் அமர நேர்ந்தது. பிரபுவுடைய மாமியார் வகையில் அவர்களும் உயர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் அம்பிகா ஒரு சாதாரண கிராமப்புற பெண். அவர் இந்த பாசாங்குகள் அனைத்திலிருந்தும் வெகு தொலைவில் இருந்தார். அம்பிகாவின் ஒரு கண் மாறுபட்டு இருக்கும், போலியானது போல் தெரியும். அதன் காரணமாக மருமகளும் பேரனும் அவளை அசிங்கப்படுத்தினார்கள். அவரை பார்க்கவே அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் அம்பிகாவின் பேரன் அவரிடம் வந்து, பாட்டி, இங்க சோஃபாவில் உட்காராதே, உன் அறைக்கு உள்ளே போ, என் நண்பர்கள் சிலர் என் வீட்டிற்கு வருகிறார்கள். பேரன் மிகவும் முரட்டுத்தனமான குரலில் சொன்னான். அப்போது அம்பிகா மிகவும் அன்பாக, பேராண்டி, நான் ஒரு சிறிய இடத்தில் அமர்ந்திருக்கிறேன், உங்கள் நண்பர்கள் உட்கார்வதற்கு நிறைய இடம் இருக்கிறது. அதற்கு பேரன் கூறினான், இல்லை, அவர்கள் முன் நீ உட்காரக்கூடாது, என் நண்பர்கள் என்னை கிண்டல் செய்வார்கள், நான் அவமானப்பட்டதாக உணர்வேன். அவளுடைய பேரன் கத்த ஆரம்பித்தான். உள்ளே இருந்து marumagal ஆஷாவின் குரல், என்ன நடந்தது மகனே, ஏன் கோபமாக கத்துகிறாய்? அம்மா பார், பாட்டி எப்பொழுதும் இங்கே சோஃபாவில் அமர்ந்திருக்கிறாள், என் நண்பர்கள் வீட்டிற்கு வர இருக்கிறார்கள்.
ஆனால் பாட்டி அவள் அறைக்கு செல்லவில்லை. அதே சமயம் அவள் marumagal ஆஷா வெளியே வந்து, அம்மா, நீங்க ஏன் உங்க ரூமுக்கு போகாமல் இருக்கிறீர்கள்? காரணமே இல்லாமல் எங்களை அவமானப்படுத்துகிறீர்கள். தயவு செய்து எங்கள் தரத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். பாவம் அம்பிகா அமைதியாக இருந்து தன் அறையின் ஒரு மூலையில் அமர்ந்தாள். உண்மையில் அவர் தனது அறையில் தனிமையாக உணர்ந்தார். சுவர்களை பார்த்து கொண்டு எவ்வளவு நேரம் செலவிடுவார்? அதனால்தான் வெளியில் வந்து சோஃபாவில் உட்கார்வது வழக்கம் என்று நினைத்து கொண்டிருந்தார். அதிகம் இல்லை என்றாலும் கூட குழந்தைகளின் முகத்தையாவது பார்த்து கொண்டிருப்பார். ஆனால் மருமகளுக்கும் பேரனுக்கும் அந்த பாட்டியை பிடிக்கவே இல்லை. ஒரு கண் போலியானது என்று இன்னும் கேலி செய்வார்கள். மறுபுறம் அம்பிகாவின் மகன் பிரபுவுக்கு தனது மனைவி மற்றும் மகனின் இந்த நடத்தை பிடிக்கவில்லை. ஆனால் அவர் தனது தாயை அவமதிப்பதை பார்த்து அமைதியாக இருந்தார். ஏனென்றால் அவர் ஏதாவது சொன்னால் மனைவி மகன் இருவருமே எதிர்ப்பார்கள். சில நாட்கள் சென்றது. ஆஷா தன் கணவர் பிரபுவிடம், கேளுங்க, நாளை மறுநாள் நம் வீட்டிற்கு நண்பர்கள் வருகிறார்கள். என் நண்பர்கள் அனைவரும் எவ்வளவு தரம் வாய்ந்தவர்கள் தெரியுமா? ஆனால் உங்கள் அம்மா எப்பொழுதும் இங்கே எதிரில் அமர்ந்திருப்பார். யார் வந்தாலும் அவர்களுடன் தனது கிராமத்து மொழியில் பேசத் தொடங்குவார். நான் மிகவும் வெட்கப்படுகிறேன். இனி என்னால் தாங்க முடியாது. அம்மாவை எங்கிருந்து கூட்டி வந்தீர்களோ அங்கேயே விட்டுவிடுங்கள். மனைவி சொல்வதை கேட்ட பிரபு, ஆஷா, உனக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறதா? இந்த வயதில் என் அம்மாவை விட்டு பிரிந்தால் என் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் அனைவரின் மத்தியிலும் நான் அவமானப்படுவேன். இவ்வளவு பெரிய டாக்டரா இருந்த அவரால் அம்மாவை கவனிக்க முடியாதா என்று கேள்வி எழுப்புவார்கள். ஆனால் ஆஷா உறுதியாக நின்று, உங்கள் அம்மாவை கிராமத்தில் விட்டுவிடுங்கள் அல்லது முதியோர் இல்லத்தில் விட்டுவிடுங்கள் என்று தனது கணவரிடம் தெளிவான வார்த்தைகளில் கூறினாள். பிரபு யோசித்து கொண்டே இந்த பிரச்சனைக்கு மகன் ஒரு அபூர்வ தீர்வை கண்டுபிடித்தார். ஏனென்றால் இப்போது அவன் மனைவி தன் அம்மாவை வீட்டில் இருக்க விடமாட்டாள். அடுத்த நாளே அவன் அம்மாவை அவளது பொருட்களுடன் மருத்துவமனைக்கு மாற்றினான். மேலும் அம்பிகா தனது மகனின் மருத்துவமனையில் உள்ள ஒரு தனியார் வார்டில் சேர்க்கப்பட்டார். அவருடைய மகிழ்ச்சி, துக்கம், ஆசைகள் யாருக்கும் பொருட்படுத்தவில்லை. அவ்வப்போது வார்டு பாய் வந்து சாப்பாடு கொடுப்பான். அதனால் சில காலம் அவனுடன் தன் வாழ்க்கையை பற்றி பேசிக்கொள்வார். நோயாளிகளுக்காக தயாரிக்கப்பட்ட உணவு அவருக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அவர் அதை அமைதியாக விழுங்கினார். சில நாட்கள் கடந்த நிலையில் டெங்கு நோயால் மருத்துவமனையின் அனைத்து தனியார் வார்டுகளும் நிரம்பி வழியத் தொடங்கின. ஆனால் நோயாளிகள் வந்து கொண்டே இருந்தனர். தனியார் வார்டில் இருந்த அம்பிகாவிற்கு ஒரு நாளைக்கு ரூபாய் ஐயாயிரம் கொடுக்க வேண்டியிருந்தது. ஒரு நாளைக்கு ரூபாய் ஐயாயிரம் என்ற தனியார் வார்டு தாயின் அன்பை விட அதிகமாக தொடங்கியது. அதனால் மருத்துவர் பிரபு அம்பிகாவின் படுக்கையை பொது வார்டில் மாற்றினார்.
அம்பிகா அங்கும் இங்கும் எங்கு பார்த்தாலும் எல்லா இடங்களிலும் நோயாளிகளை மட்டுமே பார்த்தார். இப்போது நோயாளிகள் மத்தியில் வாழ்ந்த பிறகு அவருக்கும் உடம்பு சரியில்லாமல் போனது. ஆனால் அங்கே இடம் பத்தவில்லை. ஜெனரல் வார்டும் நிரம்ப தொடங்கியதும் அம்பிகாவை மருத்துவமனை ஹாலில் உட்கார வைத்தனர். ஹாலில் அமர்ந்திருந்த அம்பிகா பாவம் தன் வீட்டை விட்டு மகனுடன் ஊருக்கு வர சம்மதித்த நாளை மனதிற்குள் திட்டிக் கொண்டிருந்தார். உட்கார்ந்திருக்கும் போது பழைய நினைவுகளில் தொலைந்து போனார். அம்பிகா தன் மாமியார் வீட்டிற்கு வந்ததிலிருந்து அவருடைய பங்கு வறுமை மட்டுமே. இவர்களின் கணவர் வயல்களில் கூலி வேலை செய்து வந்தார். இதனால் அதிக வருமானம் இல்லை. ஆனால் தைரியம் குறையாமல் கணவருடன் சேர்ந்து மக்கள் வயல்களில் பணிபுரிந்தவர் அம்பிகா. திருமணமாகி ஓராண்டுக்கு பின் மகன் பிரபு பிறந்ததும் மகள் மற்றும் மருமகனின் வறுமையை கண்டு அம்பிகாவின் பெற்றோர் அவருக்கு பசுமாடு ஒன்றை பரிசாக வழங்கினர். அதனால் தாய்க்கும் குழந்தைக்கும் பால் தட்டுப்பாடு வராமல் இருந்தது. அம்பிகா தனது மகனுக்கு கொஞ்சம் பால் வைத்துவிட்டு மீதியை அக்கம் பக்கத்தில் விற்று வந்தார். அதில் கொஞ்சம் பணம் கிடைக்கும் என்று. மகன் வளர்ந்து அவனது செலவுகள் அதிகரிக்க தொடங்கியதால் மக்கள் வீடுகளில் உள்ள பாத்திரங்களை கழுவி வீட்டை தயக்கமின்றி சுத்தம் செய்தார். மகனுக்கு நல்ல வாழ்வு கிடைக்க பெற்றோர் இருவரும் இரவு பகலாக உழைத்தனர். அவரது மகன் பிரபு ஆரம்பம் முதலே படிப்பில் கெட்டிக்காரர். அதன் காரணமாக அவருக்கு உதவித்தொகையும் கிடைக்க ஆரம்பித்தது. புத்திசாலித்தனத்தாலும் பெற்றோரின் கடின உழைப்பாலும் மருத்துவ படிப்பை முடித்தார். பழைய நினைவுகளில் தொலைந்து போன அம்பிகா, இந்த மகனுக்காகவா நான் என் வாழ்நாள் முழுவதும் உழைத்தேன் என்று நினைக்க ஆரம்பித்தார். ஒரு முறை என்னை அம்மா என்று அன்புடன் அழைத்தால் அவன் உள்ளத்தில் பாசமும் அன்பு அலை வீசும். உலக மகிழ்ச்சியை எல்லாம் அவன் மடியில் வைக்க நினைத்தேன். இன்றைக்கு அதே மகன் டாக்டர் ஆகிவிட்ட போது அவனுடைய வயதான அம்மாவும் அவனுக்கு பாரமாக இருக்கிறாள். அட கடவுளே என்று அம்பிகாவின் மனம் அலறியது. அவள் உடனே எழுந்து தன் மகனிடம் சென்று, இனி இங்கு இருக்க முடியாது என்று தெளிவான வார்த்தைகளில் சொன்னாள். பிரபு, ஒன்று என்னை கிராமத்தில் விட்டுவிடு, இல்லையேல் நானே கிராமம் சென்று விடுவேன் என்று கூறினார். பிரபுவுக்கும் அம்மா மருத்துவமனையில் இருப்பது கவலை. ஏனென்றால் மருத்துவமனை ஊழியர்களும் இதை பற்றி வாய்மூடி பேசுவது வழக்கம். இன்று அம்மாவே சொன்னதும் அம்மாவை கிராமத்தில் விட்டுவிட பிரபு சம்மதித்தார். அம்பிகாவின் சகிப்புத்தன்மைக்கு இன்று பலன் கிடைத்தது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அம்மாவை கிராமத்தில் இறக்கிவிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு பிரபு அம்மாவை காரில் ஏற்றிக்கொண்டு கிராமத்திற்கு கிளம்பினார். அம்பிகா மற்றும் அவரது மகனுக்கும் கிராமத்தில் பெரும் வரவேற்பு. ஆறு மாதமாக மூடியிருந்த பழைய வீட்டை சுத்தம் செய்யும் பணியை அக்கம் பக்கத்தினர் செய்தனர்.
எதிர் வீட்டிலிருந்து கௌசல்யா அத்தைக்கு அவர்கள் வந்த செய்தி கேட்டதும் இரண்டு கிளாஸ் மோர் கொண்டு வந்தார். அம்பிகாவின் திடீர் வருகைக்கான காரணத்தை அனைவரும் அறிய விரும்பிய போது பிரபு தன் பாசத்தை காட்டி, அது ஒன்றுமில்லை, அம்மா எல்லா கிராமத்து மக்களையும் ரொம்பவே பார்க்க ஆசைப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் நகரத்தில் அவருக்கு சுவாசம் பிடிக்கவில்லை, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனதால் அதான் கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அதனால தான் இங்கு ரெண்டு மூன்று மாதங்கள் கிராமத்தில் இருந்தால் காற்றும் தண்ணீரும் மாறிவிடும். இதை நினைத்து கொண்டு அம்மாவை இங்கு அழைத்து வந்தேன். இதை சொல்லி பிரபு உண்மையை மறைக்க முற்பட்டார். ஆனால் கௌசல்யா அத்தைக்கு அந்த நொடியே முழு விஷயமும் புரிந்தது. மகனே, உன் ஏழை அம்மா தன் வாழ்க்கையை மிகவும் சோகத்தில் கழித்திருக்கிறாள். அதனால் அம்மாவை மறந்து விடாதே, அவளை ஒருபோதும் காயப்படுத்தாதே. அதற்கு பிரபு, என்ன மாதிரியான விஷயங்களை பேசுகிறீர்கள்? அம்மாவை எப்படி மறப்பேன்? எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உலகில் என்னுடையவர் யார்? என் தாய்க்கு சேவை செய்வதில் எந்த பாரமும் விட்டு வைக்க மாட்டேன். அடிக்கடி வந்து போவேன் என்று உறுதியளித்து அம்மாவின் கையில் ரூபாய் ஐந்தாயிரம் கொடுத்து, அம்மா, உன் செலவுக்கு இவ்வளவு பணம் போதும்னு நினைக்கிறேன். மாதம் மாதம் உங்களை சந்திக்க வரும்போது செலவுக்கு பணமும் தருகிறேன். இதை சொல்லிவிட்டு டாக்டர் பிரபு தன் ஊருக்கு திரும்பினான். வயதான தாய் அம்பிகா கிராமத்தில் தனியாக இருந்தார். அக்கம் பக்கத்தினரிடமிருந்து சில வீட்டு பொருட்களை காசு கொடுத்து வாங்கி வர சொன்னார். ஆனால் பண செலவுகள் மிகவும் அதிகமாக இருந்தது. அதிக முயற்சிக்கு பிறகும் காய்கறிகள் மற்றும் பாலுக்காக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு மட்டுமே சேமிக்க முடிந்தது. ஆனால் தினமும் துவரம்பருப்பு காய்கறிகளை மட்டும் சமைப்பது அவசியமில்லை என்று யோசிக்க ஆரம்பித்தார். உப்பு மற்றும் மிளகாய் சேர்த்து செய்த கோதுமை ரொட்டி செய்து டீயுடன் கூட எளிதாக சாப்பிடலாம் என்று நினைத்து கொண்டார். குறைந்தபட்சம் நான் இங்கு வசிக்கும் போது மரியாதையுடன் வாழ்வேன். அடுத்த மாதம் என் மகனும் என்னை சந்திக்க வருவான், செலவுக்கான பணத்தையும் தருவான். அடுத்த மாதம் ஒன்னாம் தேதி வந்தவுடன் அவரது மகன் பிரபு ரூபாய் இரண்டாயிரம் மணி ஆர்டரை அனுப்பினார். மகனுக்காக காத்திருந்த அம்பிகாவுக்கு மகன் அனுப்பிய மணி ஆர்டரை பார்த்தவுடனே புரிந்தது, இப்போது தன் மகன் தன்னை சந்திக்கப் போவதில்லை என்று. தன் வேலையில் மும்முரமாக இருக்கலாம் என்று எண்ணி தன்னை தானே சமாதானப்படுத்தி கொண்டார் அம்பிகா. பின் மூன்று மாதங்களாக அவரது மகன் மணி ஆர்டர் மூலம் பணம் அனுப்பினார். அம்பிகாவும் எந்த பிரச்சனையும் சந்திக்கவில்லை. தன் வீட்டு செலவுகளை நன்றாக சமாளித்து வந்தாள். ஆனால் நான்காவது மாதத்தில் மகன் மணி ஆர்டர் கூட அனுப்பவில்லை. பாவம் அம்பிகா தனது உணவு மற்றும் இதர செலவுகளை சமாளிக்க முடியவில்லை. மாத கடைசியில் அம்பிகா கையில் ஒரு பைசா கூட மிச்சமில்லை என்ற நிலை உருவானது. எப்படியோ அருகில் உள்ள கடைக்காரர்களிடம் கடன் வாங்கி தன் வாழ்வை நடத்தி கொண்டிருந்தார். பால்காரனுக்கும் கடன் ஆயிற்று. அக்கம் பக்கத்து பெண்களும் அம்பிகாவின் சில பழைய நண்பர்களும் சில சமயங்களில் அவள் அருகில் வந்து பேசி அமர்ந்து செல்வது வழக்கம்.
மருத்துவரின் அம்மாவின் நல்ல புன்னகையின் பின்னால் மறைந்திருக்கும் வலி அனைவருக்கும் தெரியும். ஆனால் அம்பிகா தன் முகத்தில் ஒரு சுருக்கம் கூட வர அனுமதிக்கவில்லை. அவ்வழியே செல்லும் போது பால்காரனும் கேட்டான், அம்மா, பணத்தை எப்போது கொடுப்பீர்கள்? அம்பிகா பொய் சிரிப்புடன் சொல்வாள், என் பணம் சீக்கிரம் வரும், பிறகு கண்டிப்பா உனக்கு கொடுக்கிறேன். பணம் கொடுத்த பிறகு பால் ஊற்றினால் போதும் இந்த பாட்டிக்கு, சரியா என்று கூறினார் அம்பிகா. கடைசியில் பால் வாங்குவதை கூட நிறுத்தினார். ஆனால் இப்படியே எவ்வளவு காலம் வாழ முடியும்? இப்போது ரேஷன் விற்பனையாளர் கடைக்கு கூட ரேஷன் சாமான் போடவில்லை. வீட்டிலிருந்த ரேஷன் போட்டு வைத்த பெட்டிகள் அனைத்தும் காலி. சாப்பிட எதுவும் இல்லை. மாவு பெட்டியை திறந்ததும் கொஞ்சம் கோதுமை மாவு இருந்தது. அதனால் இரண்டு கோதுமை தோசைக்கு வரும் என்று யோசித்து செய்ய தொடங்கினார். இரண்டு தோசையுடன் அவர் அமர்ந்தவுடன் வாசலிலிருந்து ஒரு குரல் வந்தது. பசித்திருந்த ஒரு பிச்சைக்காரன் ஆதரவற்ற குரலில் கெஞ்ச ஆரம்பித்து, அம்மா, பசித்தவனுக்கு ஏதாவது கொடுங்க என்று. கடவுள் உங்கள் குழந்தைக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பார், அவருக்கு பெரிய முன்னேற்றம் தரும். தோசையை கொடுக்க தொடங்கிய அம்பிகா பிச்சைக்காரனிடம் இதை கேட்டதும் திடீரென்று நின்று ஒரு தோசைக்கு ஈடாக தனது மகனின் நீண்ட ஆயுள் மிகவும் மலிவானது என்று நினைக்க தொடங்கினார். உடனே ஒரு தோசையை எடுத்து கேட்டவரிடம் கொடுத்துவிட்டு உடனே அமர்ந்து மீதி தோசையை சாப்பிட ஆரம்பித்தார். அப்போது அவருக்கு எதிரே ஒரு நாய் வந்து அமர்ந்து மிகுந்த நம்பிக்கையுடன் அவரை பார்க்க தொடங்கியது. அம்பிகா மீதி தோசையில் பாதியை நாயின் முன் வைத்துவிட்டு பாதி தோசையை தண்ணீருடன் சாப்பிட்டு திருப்தியாக அமர்ந்தாள். ஆனால் இப்போது வீட்டில் சாப்பிட எதுவும் இல்லை. ஒரு கட்டத்தில் அருகில் உள்ள கடைக்காரர்களிடம் கடன் வாங்க நினைத்தார். ஆனால் அடுத்த நொடியே கடைக்காரர் சரக்குகளை ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களுக்கு கடனாக கொடுப்பாரா என்ற எண்ணம் வந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களும் பணம் கேட்பார்கள். பின்னர் அம்பிகா முந்தைய கடனை எங்கே திருப்பி கொடுப்பார்? பாவம் அம்பிகா பசியின் சித்திரவதைகளை அனுபவித்து வெறும் வயிற்றில் கட்டிலில் படுத்திருந்தார். யாரோ ஒருவரின் வீட்டில் பாத்திரம் கழுவும் வேலையை செய்ய வேண்டும் அல்லது மக்களின் வீடுகளை துடைக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று பலமுறை நினைத்தார். அதனால் குறைந்தபட்சம் கொஞ்சம் பணம் கிடைக்கும். ஆனால் அப்போது மருத்துவரின் தாய் என்ற கண்ணியம் அவருக்கு குறுக்கே வந்துவிடும். இப்படி நினைத்து கொண்டு தண்ணீர் குடித்து பசியை போக்க முயற்சி செய்து அமைதியாக அமர்ந்திருப்பார். இரவு வந்ததும் வெறும் வயிற்றில் உறங்கினார். ஆனால் மகன் கண்டிப்பாக பணம் அனுப்புவான் என்ற நம்பிக்கை இன்னும் இருந்தது. மறுநாள் அதிகாலையில் எழுந்தேன். எனக்கு வயிறு வலித்தது. அம்பிகாவின் பசி அதிகமாகிக் கொண்டிருந்தது. பொறுமையாக இருப்பது கடினமாக இருந்தது. பாவம் அம்பிகா வெறும் வயிற்றில் திரும்ப திரும்ப வெளியே சென்று மணி ஆர்டருக்காக காத்திருந்து தெருவையே பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் தெரு நீண்ட தூரம் வெறிச்சோடி இருந்தது. பின் திரும்பி வந்து கட்டலில் அமர்ந்தார். அப்போது திடீரென வெளியிலிருந்து சத்தம் கேட்டதால் அம்பிகா வெளியே ஓடினார். அங்கே பார்த்தால் மாட்டுத் தொழுவத்தின் வாகனம் மாடுகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை சேகரிக்க வந்திருந்தது.
தெருவில் இருந்த பெண்கள் அனைவரும் தங்கள் வீடுகளில் கிடந்த காய்ந்த உணவுகள், சப்பாத்தி, மீதமான உண்ணும் பொருட்கள் எடுத்து அந்த வண்டியில் ஏற்றிக்கொண்டிருந்தனர். அம்பிகா அந்த டெம்போவை பார்த்தவாறே அம்பிகா தன் வீட்டு வாயிலுக்கு வெளியே மண்டியிட்டு அமர்ந்தார். ஒரு கணம் வண்டியில் போடப்படும் உணவுகளை பார்த்துவிட்டு அடுத்த கணம் தபால்காரனுக்காக காத்திருந்த தெருவை பார்க்க ஆரம்பித்தார். கண்களிலிருந்து கண்ணீர் வெள்ளம் வரவிருந்தது. ஆனால் கண்கள் மாட்டு கொட்டகைக்கு கொண்டு போகும் வண்டியில் வைக்கப்பட்டிருந்த சப்பாத்தியில் இருந்தது. பெண்கள் அனைவரும் டெம்போக்குள் உணவு போட்டுவிட்டு சென்றதும் பசியால் துடித்த அம்பிகா தயக்கத்துடன் டெம்போவை நோக்கி நகர்ந்தார். அங்கும் இங்கும் பார்த்தேன், யாரும் இல்லை. அம்பிகா உடனே டெம்போவிற்குள் கையை வைத்தார். அவர் கையில் கிடைத்த சப்பாத்திகளை சேலையின் முந்தானையில் மறைத்து வைத்துவிட்டு உடனே வீடு திரும்பினார். ஒரு ஆழமான மூச்சை இழுத்து தன் கட்டிலில் அமர்ந்து தன் விதியை எண்ணி கதறி அழ ஆரம்பித்தார். அவள் புடவையின் முந்தானையில் இருந்து உலர்ந்த சப்பாத்தியை வெளியே எடுத்தபோது அவற்றை பார்த்தவுடன் அம்பிகா அதில் தனது மருத்துவர் மகனின் முன்னேற்றத்தை கண்டார். பிறகு யோசிக்க ஆரம்பித்தார். இன்று வரை நான் யாருக்கும் எந்த தீமையும் செய்ததில்லை. பிறகு ஏன் கடவுள் என்னை தண்டித்தார்? இன்று நான் மாடுகளிடமிருந்து சப்பாத்தியை திருடி சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். சிறிது நேரம் கழித்து நாயும் அவர்கள் அருகில் வந்து அமர்ந்து சப்பாத்திகளை பார்த்து கேட்க ஆரம்பித்தது. அம்பிகாவும் நாய்க்கு சப்பாத்தியை கொடுத்தார். ஆனால் மாட்டு பங்கின் சப்பாத்தியை உண்ண மனம் வரவில்லை. ஆனால் வயிற்றில் இருந்த பசி அவரை வாழக்கூட விடவில்லை. அதனால் தன் சுயமரியாதையை புறக்கணித்து அந்த ஏழை பெண் எப்படியோ உலர்ந்த சப்பாத்திகளை மென்று தண்ணீருடன் விழுங்கினாள். மாலையில் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அம்பிகாவின் அருகில் அமர்ந்தார். அவள் சோகமாக இருப்பதை பார்த்து, ஏன் அம்பிகா சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டார். இன்னும் கொஞ்ச நாளில் என்னை சந்திக்க வருவார் என்று உங்கள் மகன் கூறினான் என்று சொன்னீர்கள். ஆனால் அவர் உங்களை பார்க்க கூட முடியாத அளவுக்கு போய்விட்டார். அதே நேரத்தில் அம்பிகாவின் முகத்தில் மிகுந்த சோகமும் விரக்தியும் தோன்றின. அப்போது பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், அம்பிகா, புரியுது, பிள்ளைகள் இப்படி இருக்கும்போது யாருக்கு என்ன பிரயோஜனம்? உன் மகன் ஒரு மருத்துவர் என்று கூறப்படுகிறது. ஆனால் அவரால் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை கூட உங்களுக்கு உணவளிக்க முடியாது. அத்தகைய குழந்தையால் என்ன பயன்? அப்போது பக்கத்து வீட்டுக்காரரின் வார்த்தைகளை நிராகரித்த அம்பிகா, இல்லை இல்லை, என் மகன் அப்படி இல்லை, அவன் என்னை மிகவும் கவனித்துக் கொள்கிறான். ஏதோ நிர்பந்தம் இருந்திருக்கு, இல்லாவிட்டால் அம்மாவை மறந்திருக்க முடியாது. அப்போது பக்கத்து வீட்டுக்காரர், அம்பிகாக்கா, உங்கள் மகன் மிகவும் மதிப்புள்ளவர், அதனால்தான் உங்களை அவர் வீட்டில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. வயதான தாய் அவருக்கு மிகவும் சுமையாக மாறினார். அதனால்தான் வயதான காலத்தில் ஆதரவற்றவராகவும் தனியாகவும் இருக்க விட்டுவிட்டார். பக்கத்து வீட்டுக்காரரின் வார்த்தைகள் அம்பிகாவின் இதயத்தை உலுக்கியது. அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். கிராமத்தில் உள்ள அனைத்து சிறுவர்களும் படித்தவர்கள் அல்லது படிக்காதவர்கள், வேலை செய்கிறார்கள் அல்லது கடின உழைப்பு செய்கிறார்கள்.
ஆனால் அவர்கள் தங்கள் வயதான பெற்றோரை தங்களிடம் வைத்திருக்கிறார்கள். என் டாக்டர் மகனை விட இந்த படிப்பறிவில்லாதவன் சொன்னது முற்றிலும் உண்மை. இன்பத்திலும் துக்கத்திலும் குடும்பம் முழுவதும் ஒன்றாக இருக்கிறது. ஒருவேளை என் அதிர்ஷ்டத்தில் ஏதாவது தவறு இருக்கலாம் என்று நான் நினைக்க ஆரம்பித்தார். பிறகு உட்கார்ந்திருக்கும் போது மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. என் மகன் மருத்துவர் என்ற பெயரில் என் காலில் கட்டைகளை அணிந்து கொண்டு எவ்வளவு நேரம் உட்கார்ந்திருப்பேன்? இது வேலைக்காகாது. யாரோ அனுப்பும் பணத்தில் என் வாழ்க்கை இல்லை. இப்பொழுது கை கால்கள் இருக்கு, பிறகு எப்படி பசியால் சாகக்கூடும்? ஆபத்தை சந்திக்கும் அளவிற்கு நான் எப்படி ஒன்றுமில்லாதவளாக மாறுவேன்? இப்படி நினைத்து கொண்டு முழு நம்பிக்கையுடன் எழுந்து தன் அறைக்கு சென்றாள் அம்பிகா. அறைக்குள் சென்று தன் பழைய பெட்டியை பார்த்தார். பெட்டியில் தூசி இருந்தது. தூசியை துடைத்துவிட்டு பெட்டியின் பூட்டை திறந்தார். பெட்டியின் உச்சியில் தங்க மணிகளால் ஜொலிக்கும் அழகான சிவப்பு நிற புடவை ஒன்று தெரிந்தது. அந்த சேலையை முத்தமிடும் போது அம்பிகாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. அதை அணிந்து அம்பிகா ஒரு முறை தன் வீட்டிற்குள் நுழைந்தார். பின்னர் எதையோ நினைத்து கொண்டு பெட்டியில் இருந்த பொருட்களை ஒவ்வொன்றாக வெளியே எடுக்க ஆரம்பித்தார். அப்போது பெட்டியின் உள்ளே ஒரு மூலையில் சிவப்பு நிற பையின் சிறிய மூட்டைகளை கண்டார். அதை பார்த்தவுடன் அவள் கண்கள் ஒளிர்ந்தன. மூட்டையை திறந்து பார்த்தபோது அதில் அம்பிகாவின் மாங்கல்யம் கிடப்பதை பார்த்தார். அம்பிகா அந்த மாங்கல்யத்தை பார்த்தவுடன் அதை தன் மார்போடு அணைத்து கொண்டார். அவருடைய பெற்றோர் மற்றும் மாமியார் கொடுத்த சிறிய நகைகளை அவர் ஏற்கனவே தன் மகனின் கல்விக்காக விற்றுவிட்டார். ஆனால் அவர் கணவனின் இந்த சின்னத்தை விற்கவே விரும்பவில்லை. தனது கணவரின் புகைப்படத்தை பார்த்து அம்பிகா கண்ணீருடன் கூறினார், வாழ்க்கையில் கோடிக்கணக்கான ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இந்த மாங்கல்யத்தை நான் இன்று வரை விற்றதில்லை. ஆனால் இன்று வேறு வழியில்லை என்ற நிலை உருவாகிவிட்டது. ஆனால் எனக்கு தெரியும், உங்கள் அன்பும் ஆசீர்வாதமும் எனக்கு எப்போதும் இருக்கும். இவ்வாறு கூறிவிட்டு கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்துவிட்டு பெட்டியில் கிடந்த மற்றொரு மூட்டையிலிருந்து சில வெள்ளி நகைகளை எடுத்தார். அவர் வெள்ளி நகைகளையும் மாங்கல்யத்தையும் முந்தானையில் கட்டினார். உடனே வீட்டை பூட்டிவிட்டு சேட் கடையை அடைந்து தங்க நகைகளை காட்டினார். மிகுந்த நம்பிக்கையுடனும் சேட்டிடம் கேட்க ஆரம்பித்தாள், தம்பி, இந்த நகைகளுக்கு என்ன விலை கொடுப்பாய்? மாங்கல்யத்தை மிக நெருக்கமாக பார்த்து சேட்டு சொன்னார், மாங்கல்யத்தின் எடை நன்றாக இருக்கிறது, ஆனால் வெள்ளி நகைகளுக்கு என்னால் அதிக விலை கொடுக்க முடியாது. அப்படியும் கூட்டி கழித்த பிறகு ரூபாய் ஐம்பதாயிரம் அவரிடம் கொடுத்தார். அம்பிகா பணத்தை கையில் எடுத்தவுடன் அவர் உள்ளத்தில் ஒரு நிம்மதி. மூச்சை இழுத்துவிட்டு தன் வீட்டை அடைந்தார். சில மளிகை சாமான்களை வாங்கி கொண்டு வந்தார்.
இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு அம்பிகா சமைத்து ஒரு முழு உணவை சாப்பிட்டார். வயிற்றில் சிறிது உணவு வந்ததும் அவருக்கு ரெட்டிப்பு ஆற்றல் கிடைத்தது. இந்த பணத்தை வைத்து மாடு, எருமை மாடு வாங்கினால் பால் கறந்து விற்று நல்ல வருமானம் ஈட்டலாம் என்று மனதை தேற்றிக் கொண்டார். அம்பிகா ஏற்கனவே மாடுகளை வளர்க்கும் வேலையை செய்திருந்தார். அவற்றுக்கு தீவனம் கொடுப்பது முதல் பால் கறப்பது வரை அனைத்து வேலைகளையும் அவர் நன்கு அறிந்திருந்தார். சிறிதும் தாமதிக்காமல் பசு மற்றும் எருமைகளை வாங்கி விற்கும் கிராமத்தின் தலைவரை அம்பிகா அடைந்தார். மேலும் தலைவரிடம் ஒரு நல்ல இனமாடு வாங்கினார். வீட்டை அடைந்ததும் மாட்டுக்கு இடம் கொடுத்தார். சிறிது நேரத்தில் தலைவரின் வேலைக்காரன் வந்து பசுவை அம்பிகாவின் வீட்டில் விட்டுவிட்டு கொஞ்சம் தீவனத்தையும் விட்டு சென்றான். மாடு நிறைய பால் கொடுக்கும். அவரது வீட்டில் தினமும் பதினைந்து லிட்டர் பால் உற்பத்தியாக தொடங்கியது. அம்பிகா தனது தேவைக்காக பாலை பிரித்தெடுத்த பிறகு தனது பால் பண்ணையாளர்களிடமிருந்து நல்ல விலையில் பாலை விற்க தொடங்கினார். இப்போது அம்பிகாவும் நல்ல உணவை சாப்பிட தொடங்கினார். அவருடைய உடலுக்கும் ஆற்றலும் வலிமையும் கிடைத்தது. மிகுந்த மனதுடன் பசுவிற்கு சேவை செய்தார். பணம் கையில் இருக்கும்போது தன்னம்பிக்கையும் கூடும். இப்போது ஒரு எருமையையும் வாங்கினார். மேலும் அவருக்கு உதவியாக ஒரு வேலைக்காரனையும் அமர்த்தி கொண்டார். அறுபத்தைந்து வயதிலும் அம்பிகா எவ்வளவு துணிச்சலை காட்டினார். மக்கள் தங்கள் பற்களை கடிக்க தொடங்கினர். கிராமத்தில் ஒரு ஏழையின் மகளுக்கு திருமணம் நடந்தால் அம்பிகா அவருக்கு முழு பலத்துடன் உதவுவதோடு நிறைய ஆசீர்வதிப்பார். பால், தயிர் செலவுகள் அனைத்தையும் அம்பிகாவே ஏற்றுக்கொள்வார். சிறிது நாளிலே அம்பிகாவை கிராமம் முழுவதும் பாராட்டத் தொடங்கினார். கிராமத்தில் அனைவரும் அவரை மதிக்க ஆரம்பித்தனர். இன்னொரு பக்கம் ஊரில் அம்மாவை மறந்திருந்தான் மகன் பிரபு. ஒரு நாள் அமெரிக்காவில் வசித்து வந்த பிரபுவின் மாமா தினகர் இந்தியா வந்து பிரபுவின் வீட்டை அடைந்தார். பிரபு மற்றும் அவரது மனைவி அவரை வெகுவாக வரவேற்றனர். மகனே பிரபு, உன் அம்மாவை காணவில்லை, அம்பிகா எங்கே என்று தினகர் மாமா கேட்டபோது ஆஷா தயங்கி தயங்கி, இங்கு இருப்பது அவருக்கு பிடிக்கவில்லை, அதனால் அவர் தன் கிராமத்திற்கு திரும்பினார். பிரபு மற்றும் அவரது மனைவி ஆஷா இருவரின் கண்களும் குனிந்திருப்பதை தினகர் மாமா பார்த்தார். மாமாவின் அனுபவ கண்களுக்கு முழு விஷயத்தையும் புரிந்து கொள்ள அதிக நேரம் எடுக்கவில்லை. சரி, நாளை அம்பிகாவை சந்திக்க கிராமத்திற்கு செல்வோம். மறுநாள் அனைவரும் கிராமத்தை அடைந்து வீட்டிற்குள் செல்ல ஆரம்பித்த போது பின்னால் இருந்த கௌசல்யா அத்தையின் குரல் கேட்டது. ஏ பிரபு, இன்று வந்திருக்கிறாய்? அம்மாவை கிராமத்தில் விட்டுவிட்டு வெளியூர் சென்றவன் மீண்டும் அவரை பார்க்க வரவில்லையா?
இதை கேட்ட தினகர் மாமா பிரபுவை ஆழமான கண்களால் பார்க்க அனைவரும் வீட்டிற்குள் வந்தனர். ஆனால் அவர்கள் வீட்டில் பார்த்தது அவர்கள் கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. முன்னால் ஒரு பசுவும் எருமையும் கட்டப்பட்டிருக்க ஒரு சிறுவன் விறுவிறுப்பாக ஓடி வந்து பசுவுக்கும் எருமைக்கும் பரிமாறிக்கொண்டிருந்தான். பிரபு அவரிடம் எதுவும் கேட்கும் முன் அம்பிகா பசுவின் பால் கறக்க வாளியுடன் வெளியே வந்தார். அப்போது பிரபு அம்மாவின் காலில் விழுந்து சத்தமாக அழ ஆரம்பித்தார். அப்போது தினகர் மாமா, ஆஹா மகனே, உங்கள் பெற்றோருக்கு பெருமை சேர்த்தாய். உன் அம்மா இந்த நாட்களை நீ இங்கு இருப்பதை பார்க்க நேரிடும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. அப்போது அம்பிகா, இல்லை அண்ணா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணா. தினகர் மாமா, எனக்கு எல்லாம் தெரியும் அம்பிகா. பிறகு ஆஷாவை பார்த்து சொன்னார், ஏன் மருமகளே, உன் மாமியாரின் ஒரு கண் போலியான அசிங்கம் உனக்கு பிடிக்கவில்லை இல்லையா? இதன் காரணமாக நீங்கள் ஒருவரை அவருக்கு அறிமுகப்படுத்த வெட்கப்படுகிறீர்கள். தினகர் மாமாவின் இந்த வார்த்தைகளை கேட்ட ஆஷா வாயடைத்து போனாள். அப்போது ஆஷாவை பார்த்த தினகர் மாமா, இன்று ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேள் என்றார். அதை கேட்ட அம்பிகா அவரிடம் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லத் தொடங்கினார். பிறகு தினகர், இல்லை அம்பிகா என்று கூறினார். இதை சொல்ல வேண்டியது முக்கியம். பிரபு, நீ சின்ன வயசுல உன் அம்மா உன் ஸ்வெட்டர் பின்ன தையல் போட்டிருந்தாங்க. சிறு வயதில் அம்மாவின் கையில் இருந்த ஊசியை பிடுங்கி கண்ணில் நீ குத்தி விட்டாய். உன்னால் தான் உன் அம்மாவின் கண் இப்படி ஆனது. இதை கேட்டதும் பிரபுவுக்கு தலை சுற்றியது போல் இருந்தது. பிரபுவின் மனைவி ஆஷாவும் மிகவும் வருத்தப்பட்டாள். மனம் வருந்திய பிரபு தன் தாயின் பாதங்களை கட்டிப்பிடித்து சத்தமாக அழ ஆரம்பித்தார். என்னை மன்னியுங்கள் அம்மா. அம்பிகா தன் மகனை தழுவிக்கொண்டே அவனை தூக்கி மார்போடு அணைத்து கொண்டாள். மருமகளும் பேரனும் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இன்றிலிருந்து நீங்கள் எங்களுடன் வாழ வேண்டும் என்று கெஞ்சினார்கள். இந்த வேலைகளெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை, எங்களுடன் வாருங்கள் என்று கூறினார்கள். அம்பிகாவின் அன்பு உள்ளம் அனைவரையும் மன்னித்தது. ஆனால் அவர் தனது மகன் மற்றும் மருமகளுடன் செல்ல தெளிவாக மறுத்துவிட்டார். தன்னுடன் வரும்படி கனத்த மனத்துடன் அம்மாவிடம் பல முறை வேண்டிக் கொண்ட பிரபு, ஆனால் அம்பிகா சொன்னார், இல்லை மகனே, இப்போது உன்னுடன் ஊருக்கு வரும் வேலையே இல்லை. இறைவனின் கருணையால் நான் இப்போது தன்னிறைவாகவும் என் வாழ்வில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். மேலும் இங்கு நான் கண்ணியமாக வாழ முடிகிறது என்பதே மிகப்பெரிய விஷயம். மகனும் மருமகளும் அம்மாவை சந்தித்துவிட்டு வீடு திரும்ப தொடங்கிய போது மகன் அம்மாவிடம் கொஞ்சம் பணம் கொடுக்க விரும்பினான். அம்மாவிடம் பணத்தை நீட்டியவுடன் அந்த பணத்தை பார்த்தவுடன் அம்மா அதிலிருந்து அதே காய்ந்த சப்பாத்தியை பார்க்க தொடங்கினார். அவர் தனது ஆதரவற்ற நாட்கள் கழித்ததை நினைத்து பார்த்தார். அவரது இதயம் உள்ளுக்குள் நடுங்கியது. பிறகு கனத்த மனதுடன் சொன்னார், எனக்கு இந்த பணம் தேவையில்லை மகனே, உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வையுங்கள், ஒருவர் வெற்றியைக் கண்டு பெருமையும் படக்கூடாது, அல்லது பாதகமான சூழ்நிலையில் அவரை ஒருபோதும் கைவிடக்கூடாது.
நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்தது? பிடித்திருந்தால் கருத்து தெரிவிக்கவும். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>